Hi guys, welcome back to Mr Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் 38 தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்க, இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து நம்ம ஹீரோவுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் உன்னை மீட் பண்ணணும், சீக்கிரமாக இந்த இடத்துக்கு வான்ற மாதிரி வர சொல்லி ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்றா இருக்கிற ஃபோட்டோவை நம்ம ஹீரோ வந்து பார்க்க வச்சிருப்பான் இல்லையா. ஸோ அதை பார்த்து நம்ம ஹீரோ ஷாக் ஆகிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டுக்காரன் அந்த இடத்துக்கு வந்து எனக்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் ஆக போகுது, ஸோ இனிமேல் நீ என் வழியில வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. அது போக இப்போ அடுத்தது அப்படியே மீட்டிங்ல உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு கால் பண்ணி கூப்பிட்டுறா, இந்த மாதிரி நீயும் மீட்டிங்ல இருந்தா நல்லதுன்னு சொல்லிட்டு. அதனால நம்ம ஹீரோயினும் மீட்டிங்க்கு வராங்க. ஸோ ஆக்சுவலாக அந்த ஃப்ரெண்டுக்காரன் எதுக்கு நம்ம ஹீரோ மீட் பண்ணணும்னு சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி நம்ம ஹீரோ MK2 வேக்சினுக்கான பேட்டன்ட் வந்து வாங்கியிருப்பான் இல்லையா, அந்த பேட்டன்ட்டை அந்த ஃப்ரெண்டுக்காரன் வாங்கலான்ற மாதிரி பிளான் போட்டு நம்ம ஹீரோ கூப்பிட்டு இருந்திருப்பான். ஆனா நம்ம ஹீரோ என்ன பிளான் போட்டானா, ஹீரோயினுக்கும் இவன் பண்ற ஃப்ராடுத்தனம்லாம் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்த்து, உனக்கு இந்த ஃப்ரெண்டுக்காரன் மாமாக்காரர் வச்சிருந்த பி வேர்ல்டு கம்பெனியை வாங்க போறான்றது உனக்கு தெரியுமா, வாங்கிட்டான்றது உனக்கு தெரியுமான்னு போது இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து மனசுல நினைக்கிறான், ஐயோ போட்டு கொடுத்துட்டானேன்ற மாதிரி. ஆனா ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. நீ கம்பெனியோடைய லீகல் லாயர்ன்றதுனால உன்னை நான் கூப்பிட்டுருக்கிறேன்ற மாதிரி ஹீரோ சொல்ல, ஸோ ஃப்ரெண்டுக்காரனுக்கும் என்ன பண்றதுனே தெரியல, சரின்ற மாதிரி அலோவ் பண்ணிட. ஸோ அவன் முன்னாடி என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நீ மாமாக்காரருடைய கம்பெனியை வாங்கியிருக்கிறேன்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் வாங்கியிருப்ப, அவ்வளோ சீக்கிரமா தங்க முட்டை போடுற வார்த்தை அந்த மாமாக்காரரும் உன்கிட்ட வித்திருக்க மாட்டாரு, அப்படின்னா நீ ஏதோ ஃப்ராடு பண்ணி தானே வாங்கியிருக்கிற அப்படின்னு சொல்ல ஹீரோயின் முழிக்கிறாங்க. ஆனா இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்லி சமாளிக்கிறானா, ஃப்ராடு பண்ணியா அப்படிலாம் ஒன்றும் வாங்கலையே, அது போக அவருக்கு இந்த கம்பெனிக்கு பதிலாக ஒரு கால்ஃப் கிரவுண்டும் கூடவே இன்னொரு கம்பெனியுமே கொடுத்துருக்கோம், ஸோ லீகலாக தான் நான் மூவ் பண்ணியிருக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் உன்கிட்ட கேட்க வந்தது நீ அந்த MK2 வேக்சினுக்கான பேட்டர்ன் வந்து எனக்கு தர முடியுமா அப்படின்னு கேட்டதுமே நம்ம ஹீரோ வந்து ஓப்பனாகவே இல்லை தர முடியாது அப்படின்னு சொன்னதும், நீ இப்படி பண்றதுனால டோடோ கம்பெனியோடைய ஃபார்மசிக்கு வந்து பயங்கரமா அடி வாங்கும், அப்படி அடி வாங்கிச்சுன்னா நீ டைரக்டா டோடோ கம்பெனியவே எதிர்க்கிற மாதிரி அப்படின்னு அதை நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, பிசினஸ்னா பிசினஸ் தான், ஸோ எனக்கு வேற வழி கிடையாது, நான் தரமாட்டேன்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டான். ஸோ அதுக்கப்புறம் அந்த மீட்டிங்கை விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட எதுக்கு நீ என்கிட்ட சொல்லலை, நீ அந்த மாமாக்காரருடைய கம்பெனியை வாங்க போறேன்னு என்கிட்ட சொல்லியிருக்கணும்லன்னும் போது அதுக்கு இவன் வந்து புதுசாக டக்குன்னு யோசித்து என்ன சொல்லிட்டானா, நான் அந்த கம்பெனியவே உனக்காக தான் வாங்கினேன், ஏன்னா மாமாக்காரர் மேலே என்னென்ன ஃப்ராடுத்தனம் இருக்குன்றதை நான் அனலைஸ் பண்றதுக்காக தான் அந்த கம்பெனியை வாங்கினேன், ஆனால் நீ ஏன் என் மேலே இப்போ சந்தேகப்பட்ட பாத்தியா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் திருப்பி விட நம்ம ஹீரோயினா அப்படியே லைட்டாக யோசிக்கிறாங்க. அப்படியே கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ வந்து மேனேஜர் கிட்டையும் காமெடி பையன் கிட்டையும் நிறைய கொஸ்டின் கேட்கறான். இந்த மாதிரி நானும் ஹீரோயினும் எந்த அளவுக்கு க்ளோஸா இருந்தோம், உண்மையை சொல்லுங்க, எதுக்கு என்கிட்ட மறைக்கிறீங்க அப்படி இப்படின்னு கேள்வி கேட்க இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதனால காமெடி பையன் என்ன சொல்லிடுறான்னா, இந்த மாதிரி உங்க மேல ஒரு பொய் கேஸ் ஒன்று விழுந்துச்சுல்ல, ஸோ அதை உங்க மேல இருந்து மறைக்கிறதுக்காக ஹீரோயின் வந்து ரொம்பவே போராடினாங்க, அந்த அளவுக்கு நீங்க ரெண்டு பேருமே ரொம்பவே க்ளோஸ், ஆனா எந்த அளவுக்கு க்ளோஸ் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அது போக இந்த மேனேஜர் என்ன சொல்றாருன்னா, அவளை பத்தி நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்கு தலைவலி ரொம்பவே வந்துடும், ஏன்னா உங்க தலையில புல்லட் இருக்கிறதுனால, அதனாலேயே ஒரு ஹிப்னாசிஸ் டாக்டர் என்ன பண்ணாருன்னா ஹீரோயினை பத்தின எல்லா மெமரியையுமே அழிச்சிட்டாரு. அது போக ஹீரோயினுடைய தம்பியோடைய சாவுக்கு காரணமே அவன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுனால தான் அப்படி இப்படின்னு சொல்ல ஹீரோவே அப்படியே சாக்காகிட்டா, நாங்கள் இந்த அளவுக்கு க்ளோஸா இருந்திருக்குமான்ற மாதிரி. அதே டைம்ல இந்த சைடு நம்ம சேர்மனை காமிக்கிறாங்க. அவர் புதுசா கம்பெனிக்கு வந்திருக்காரு இல்லையா. ஸோ வந்ததுமே பார்த்தீங்கன்னா அந்த ஒய்ஃப் வந்து யாரெல்லாம் வேலைக்கு வச்சிருந்தாங்களோ, அதாவது அவங்களுக்கு சாதகமாக வேலைக்கு வச்சிருந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே தான் ஃபர்ஸ்ட் தூக்குறாரு. அப்படி நிறைய பேரை வேலையை விட்டு தூக்கிட்டு அங்கிருந்து வெளியில வரும்போது நம்ம ஃப்ரெண்டுக்காரனையும் பார்த்து, நீயும் ரொம்ப நாள் ப்ரொமோஷன் இல்லாம இருக்கல்ல, ஸோ மறுபடியும் நான் உனக்கு ஒரு ப்ரொமோஷன் தரேன், நீ தான் இனிமேல் இங்க வைஸ் சேர்மன் அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய பதவியை கொடுத்துட்டு, ஆமா உன்னுடைய கல்யாணத்தை பத்தி நிறைய பேர் ஏதோ சொன்னாங்களே, ஏதோ ஹீரோயினை நீ கல்யாணம் பண்ண போறேன்னு, அதெல்லாம் ரூமர் தானே அப்படின்னு எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. நைஸா ஏன்பா அப்படின்னு கேட்கும்போது, அதுவா ஹீரோயின் வந்து நல்ல பொண்ணு தான், இருந்தாலும் நம்ம தகுதின்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ நான் உனக்கு ஒரு பெரிய இடத்துல வந்து பொண்ணு பார்ப்பேன், அவளை தான் நீ கல்யாணம் பண்ணணும், அப்பதான் பவர் நம்ம கையில வரும் அப்படி இப்படிலாம் பேசிட நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. ஆமாப்பா நீங்க சொல்றது கரெக்ட் தான், வெளியில சொல்றது எல்லாமே ரூமர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பொய்ய சொல்லிடுறான். குட் பாய் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கு பாத்தீங்கன்னா ஹீரோயினோடைய ஞாபகமாவே இருக்கும். அதனால ஹீரோயின் என்ன பண்றாங்கன்ற மாதிரி பார்க்க வருவான். அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறானா ரொம்பவே சோகமா அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு ஃப்ரெண்டுக்காரனும் வந்துருவான். ஸோ ஃப்ரெண்டுக்காரனை வர சொன்னது இந்த லாயர் ஃப்ரெண்டு தான். ஸோ அவனுக்கு என்ன ஆசைனா, ஸோ இந்த பயபுள்ளைக்கு என்ன ஆசைனா நம்ம ஹீரோயினையும் ஃப்ரெண்டுக்காரனையும் ஒன்று சேர்த்துடலாம், ஹீரோவுக்கு தான் ஹீரோயினை பத்தின மெமரி எல்லாமே இல்லாம போயிடுச்சுல்ல, இனிமேல் அவன் எதுக்கு ஹீரோயினுக்கு, ஃப்ரெண்டுக்காரன் தான் இனிமேல் கரெக்டான ஜோடி அப்படின்னு ரெண்டு பேரையும் கோத்து விடவே ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதெல்லாம் தூரமா பார்த்துட்டு இருந்தா நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே சோகமா ஃபீல் பண்றான். அப்படியே சீன் கட் பண்ணிட்டு அடுத்தது நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயினை விட்டுறதுக்காக மாடி வர வந்திருக்கிறான். ஸோ மறுபடியும் இங்க வச்சு நம்ம ஹீரோயின் கிட்ட இந்த மாதிரி நான் உன்கிட்ட முன்னாடியே ஒரு கொஸ்டின் கேட்டேன்ல, நீ என்ன கல்யாணம் பண்ணிப்பியா இல்லையான்றது, ஸோ நீ உன்னுடைய பதில சொன்னா நான் ரொம்பவே சந்தோஷப்படுவேன் போது நம்ம ஹீரோயின் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் உனக்கு தகுதியானவளான்றது எனக்கு தெரியல, ஸோ என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே இவன் உடனே என்ன சொல்றானா, இங்க பாரு டக்குன்னு எதுவும் சொல்ல வேண்டாம், என்னுடைய அப்பா அதான் சேர்மனும் என்னை வந்து உன்னை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறான். பொய் புழுவினி பையனா இருப்பான் போல. அதையும் தாண்டி என்ன சொல்றானா, இந்த மாதிரி அடுத்த வாரிசும் நான் தான், ஸோ எனக்கு நீ இருந்தா தான் எனக்கு எல்லாமே சப்போர்ட்டிவா இருக்கும், நீ இல்லைன்னா என்னால் யோசித்து கூட பார்க்க முடியல, ஸோ வந்து நீ எப்போதுமே என் கூட இருப்பல்ல அப்படி இப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிட்ட ஹீரோயினுக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல, அப்படியே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது மூலமா நம்ம ஹீரோயினுக்கும் ஹீரோவை மறக்க முடியலன்றது நல்லாவே தெரியுது. அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணி அப்படியே இந்த வால் சண்டை போட்டு பயங்கரமா பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கிறான். அவனுடைய ஒவ்வொரு நினைவுகளும் நம்ம ஹீரோயினை தான் சொல்லுது, ஹீரோயினே நினைச்சிட்டு இருக்கிறான். ஆனா எவ்வளவு நினைச்சாலுமே ஹீரோயினை பத்தின பழைய நினைவுகள் மட்டும் வரவே மாட்டேங்குது. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ காமிச்சா அவனுடைய அந்த MK2 வேக்சினை வந்து பேட்டன் வாங்கியிருப்பான் இல்லையா, ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கையா அதை வந்து எல்லா இடத்துலையும் நாங்கள் சேல் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரியான அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட இது வந்து டோடோ கம்பெனிக்கு ஒரு மிகப்பெரிய அடி மாதிரி. அதனால அங்க ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு சேர்மன் வந்து பேசிட்டு இருக்கிறாரு.
ஃப்ரெண்டுக்காரா இந்த முடிவில் நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, நம்ம ஷேர்ஸ் வந்து ஆல்ரெடி குறைய போகுது, என்ன பிளான் பண்ணியிருக்கேன்ற மாதிரி கேட்கும்போது நான் புதுசாக ஒன்று பிளான் பண்ணியிருக்கிறேன், என்னன்னா பெய்டு கேபிட்டலிசம், அதாவது நம்மளுடைய கேபிட்டலை நம்மளே பெய்ட் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி அப்படின்னும் போது நம்ம தங்கச்சி பொண்ணுக்கு பெய்டு கேபிட்டல்னாலே என்னன்னு தெரியல, அதனால பெய்டு கேபிட்டல்னு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னதும் இதை கேட்டதுமே நம்ம ஹீரோ ஷாக் ஆகுறான். தனியாக வந்து என்கிட்ட பேசு அப்படின்னதும் அவளும் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து பேசுறா. பெய்டு கேபிட்டலிசம்னா என்னது அப்படின்னு கேட்கும்போது இங்க பாரு, அவங்க வந்து எதுல வேணாலுமே பெய்டு கேபிட்டல் வந்து பண்ணட்டும், ஆனா உன்னுடைய ஹோட்டல்ல வந்து அவங்க பண்ணாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் வேல்யூ வந்து கம்மியான மாதிரி, அதனால அதை மட்டும் பண்ண விடாத, எப்படியாவது தடுத்துரு அப்படின்னு சொல்ல அவளும் பார்த்தீங்கன்னா உள்ள வந்து என்ன சொல்றான்னா இந்த மாதிரி என்னுடைய ஹோட்டலுக்கு நீங்க பெய்டு கேபிட்டல் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஆனா ஃப்ரெண்டுக்காரனுடைய பிளானே இதுதான், எப்படியாவது பெய்டு கேபிட்டல் பண்ணி நம்ம ஹீரோடைய ஷேர்ஸை வந்து வேல்யூவை வந்து கம்மி பண்ணிடலான்ற மாதிரி பாக்குறான். ஆனா அதுக்கு இந்த தங்கச்சி பொண்ணு விடல இல்லையா, அதனால அப்படின்னா நீ மட்டும் எதுக்கு உன்னுடைய ஷேர்ஸை அவன் கூட ஷேரிங் ஷேர்ஸை வந்து போட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ண, அது நம்ம கம்பெனிக்கே அகேன்ஸ்ட் ஆனது தானே, ஏன்னா அவன் இப்போ நமக்கு எதிரி மாதிரி இருக்கிறான் அப்படின்னதும் அதுக்கு இந்த தங்கச்சி பொண்ணு என்ன சொல்றானா, அது எல்லாமே என்னுடைய பிளான் தான், ஏன்னா நான் ஹீரோவை கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அப்பா முன்னாடியே சொல்லிட எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஃப்ரெண்டுக்காரனும் ஷாக் ஆவான், இருந்தாலும் அவனுக்கு நல்லது தானே, எப்படியோ அவனுக்கு ஹீரோயின் கிடைச்சா போதும், அதனால இது நல்ல ஐடியாவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆனா அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா இதை பத்தி நம்ம அப்புறம் பேசிடுவோன்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ அப்புறமா தங்கச்சி பொண்ணு நம்ம ஹீரோ மீட் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட ஹீரோக்கே ஆச்சரியமா இருக்குது. இருந்தாலும் அவன் என்ன சொல்றான்னா உனக்கு ஷேர் மார்க்கெட்டை பத்தி எதுவுமே தெரியல, உனக்கு நிறைய சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னதும், நான் வந்து ஃபேஷன் டிசைனர் வந்து படிச்சிருக்கிறேன், எனக்கு அது மேலதான் இன்ட்ரெஸ்ட், நீங்க சும்மா அந்த ஷேர்ஸ் அது இதுன்னு சொன்னா எனக்கு என்ன தெரியும், சொல்லி கூட நான் கத்துப்பேன், அதுவும் நீ மட்டும் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி நான் சொல்லி தரேன், ஆமா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, டோடோ கம்பெனி மேல பெய்டு கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாதுன்னு எந்த மாதிரி போராடின, அங்க என்ன சொன்ன அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அது வேற எதுவும் இல்ல, உன்னை நான் கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னேன், அவங்களே மறந்துட்டாங்க அப்படின்னதும் ஹீரோக்கு அதிர்ச்சியிலே விக்கலே வந்துருது. அடியே என்னடி சொல்லி வச்சிருக்கிறேன்ற மாதிரி உடனே நைஸா மேனேஜர் கிட்ட கோத்து விட பாக்குறான், நீங்களே இவளுக்கு டீச் பண்ணுங்கன்ற மாதிரி. ஆனா தங்கச்சி பொண்ணு என்ன சொல்லிட்டானா, நீ மட்டும் தான் எனக்கு டீச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்றா. அதே டைம்ல இந்த சைடு ஜெயில காமிச்சா நம்ம மாமாக்காரரு நியூஸை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. கண்டிப்பா என்ன பாக்குறதுக்கு இப்போ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தங்க வருவாங்க அப்படின்னு சொல்லும் போதே செக்யூரிட்டி வந்து உங்களை பாக்குறதுக்கு ஆள் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட, யாருன்னு வந்து பார்த்தா இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் பார்க்க வந்திருக்கிறான். என்னடா கண்ணு சௌக்கியமா, என்ன கங்கிட்டன் உனக்கு ஆப்புக்கு மேல ஆப்பு வைக்க போறான் போல, இப்போ உனக்கு என்னுடைய ஹெல்ப் தேவைப்படுமே அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் இப்போ பார்த்தீங்கன்னா மாமாக்காரர்கிட்ட நார்மலா பேசுறான். ஏன்னா மாமாக்காரர் வந்து அந்த பி வேர்ல்டு கம்பெனிக்கு பதிலாக ரெண்டு கம்பெனி பெருசா வாங்கிட்டாரு. அது போக இந்த பி வேர்ல்டு கம்பெனியும் இப்போ டவுனுக்கு போக போகுது இல்ல, கங்கிட்டன் அதுக்கு ஆப்பு வைக்க போறான்ல, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமா பேசுறாரு. ஆனா இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பிளான் போடுறான்னா, இந்த மாதிரி நீங்களும் நானும் எதிரி கிடையாது, எனக்கு கங்கிட்டன் தான் எதிரி, இப்போ ஒன்று கெட்டு போகல, கங்கிட்டனை மட்டும் நீங்க காலி பண்ணிட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரி பிளேஸ, என்னடா என்ன மான்ஸ்டர் கின்ஸ்டர்னு சொன்ன, இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ வந்து ஹீரோயினுக்காக எனக்கே துரோகம் பண்ணல, இப்போ ஹீரோயின் கிட்ட இதெல்லாம் சொல்லலையா அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இந்த ஃப்ரெண்டுக்காரன் ஒரு இதை சொல்ல ஆரம்பிக்கிறான். நான் என்ன என்னுடைய அப்பாவை அதான் அந்த ஸ்டெப் ஃபாதரை தெரியாம கொலை பண்ணிட்டேன்னு நினைச்சிங்களா அப்படின்னு ஒரு வில்லத்தனமான கதையை சொல்ல ஆரம்பிக்கிறான். என்னன்னா சின்ன வயசா இருக்கும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரனை அந்த ஸ்டெப் ஃபாதர் இருக்கார்ல, அவர் வந்து கொடூரமா அடிச்சு சித்திரவதை பண்ணுவார் போல. டெய்லி குடிச்சிட்டு வந்து கண்ணை காமிச்சு மிரட்டுவாரு. அந்த கண்ணை எங்க வைப்பாரு, என்ன பண்ணுவாரு, அந்த சாவி எங்க இருக்குன்னு எல்லாத்தையுமே நோட் பண்ணியிருக்கிறான். ஒரு நாள் அவர் என்ன ரொம்பவே போட்டு அடிச்சிட்டாரு. அதனால காத்திருந்து அவர் என்ன பண்ணாரோ அது எல்லாமே பார்த்து வச்சு கண்ணை எடுத்து அவரை போட்டு தள்ளிட்டேன். அந்த டைம்ல தான் நீங்க என்கிட்ட வந்து என்கிட்ட நிறைய சொன்னீங்க, இந்த மாதிரி நான் உன்னை பெரிய ஆளாக்க போறேன், அது பண்ண போறேன், இது பண்ண போறேன்னு சொல்லி என்ன மறுபடியும் இந்த இடத்துக்கு கூப்பிட்டு என்ன யூஸ் பண்றதா நினைச்சீங்கல்ல. ஆனா உண்மையை சொல்ல போனா நான் தான் உங்களை யூஸ் பண்ணேன். நான் உங்ககிட்ட இருந்து நிறைய ஸ்டடி பண்ணி உங்களை வச்சு நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். ஸோ இப்போ புரியுதா? சரி அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ கங்கிட்டனை வந்து நீங்க முடிச்சு கொடுத்தீங்கன்னா நானும் நீங்களும் மறுபடியும் ஒன்று சேர்ந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு டீலை வந்து போட்டுட்டு இருக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம சேர்மனுடைய ஒய்ஃபை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு பாத்தீங்கன்னா தூக்கமே வர மாட்டேங்குது. உடனே இந்த வில்லன் பாயபுல என்ன சொல்றான்னா, அம்மா அப்பா கிட்ட வந்து சாரி கேட்டுருங்களேன், சாரி கேட்டா எல்லாமே முடிஞ்சிரும்ல, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் அவங்களுக்கும் அதுதான் கரெக்டுன்னு படுது. சரி வா, நீ இவ்வளவு சொல்றியே, லைட்டா போய் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சேர்மன் கிட்ட வந்து நான் தான் தப்பு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னதும் சேர்மன் வந்து ஒரு புது ட்விஸ்ட்டை கொடுக்குறாரு. என்னன்னா இவங்களுடைய ட்ரெஸ்ஸை பேக் பண்ண பேக்கை வந்து இவங்க முன்னாடி எடுத்துட்டு வந்து வீட்டை விட்டு வெளியில போ, உனக்கு இனிமேல் இந்த வீடே கிடையாது அப்படின்னதும் ஷாக் ஆகிடுறாங்க. என்ன சொல்றீங்க ஹனி அப்படின்னு சொல்ல, என்னுடைய பேரை சொல்லக்கூட உனக்கு தகுதி கிடையாது, இந்த வீட்டை விட்டு வெளியில போயிடு அப்படின்னு சொல்ல அவ்வளவுதான் மிரண்டு போயிடுறாங்க. மறுபடியும் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த கம்பெனி ஒன்றும் நீங்க உருவாக்குனது கிடையாது, நானும் கஷ்டப்பட்டேன், இந்த வீட்லயும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், என்ன நீங்க இப்படி வெளியில எல்லாம் போக சொல்ல முடியாது அப்படி இப்படின்னு சொல்ல இவர் உடனே வந்து லாவை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த மாதிரி நீங்க வந்து என்ன கொலை பண்ண ட்ரை பண்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த மாத்திரையை மாத்தினது, அதனால வெளியில போயிடு அப்படின்னு சொல்லிட்டு வில்லன் பைபிளையும் பாத்தீங்கன்னா வெளியில போக சொல்றாரு. ஸோ வில்லன் வந்து ரொம்ப எமோஷனல் ஆகிட்டான். அவன் பேசுறது நமக்கே பாவமா இருக்கும். அவன் என்ன சொல்றான்னா, எல்லாமே நீங்க தான்ப்பா, நான் வந்து உங்களுக்காக தான் எல்லாமே பண்ணேன், ஆனா நீங்க பாருங்க எதையுமே புரிஞ்சிக்காம ஒருத்தனை உள்ள கூப்பிட்டு வந்தீங்க, இப்போ எங்களையே அடிச்சு வெளியில பாத்துறீங்கல்ல, கண்டிப்பா அதை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்ல, ஆனா அவர் பாத்தீங்கன்னா வெளியில தூக்கி போடுங்கடா இவனை அப்படின்னு சொல்லிட அவ்வளவுதான் மொத்தமா ரெண்டு பேரையும் தூக்கி வெளியில போட்டுடுறாங்க. ஸோ வில்லனுக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுது, நமக்கே கஷ்டமா இருக்கும் வில்லனை பார்க்க. அதே டைம்ல கொஞ்ச நேரத்துல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் அப்பாவை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்திருப்பான். வீட்டுக்கு வந்து என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி நம்ம கேபிட்டலை இன்க்ரீஸ் பண்றதுக்காக பேசியிருந்தேன்ல அப்படின்னதும் இந்த சேர்மன் வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து, யார் நீ, எதுக்கு என்னுடைய வீட்டுக்குள்ள வந்திருக்கிற, ஸ்ட்ரேஞ்சர் எல்லாம் யார் வீட்டுக்குள்ள விட்டது அப்படின்னதும் எல்லாருமே சாக்காகிட்டாங்க. அப்பா நான் தான் டூகன் வூ அப்படின்னதும், யாரா நீ, என்னுடைய பையன் மாதிரி நடிக்கிறியா அப்படின்ற மாதிரி திட்ட இந்த மொட்டை தலைப்பியவும், சார் சார் இது என்ன மறந்துட்டீங்களா, உங்க அஃபர் பொண்ணோடைய பையன் தான் இவன் அப்படின்னதும், ஓ நான் இன்னொரு பொண்ணை லவ் பண்ணனே, அவ கூட எனக்கு தெரியாம இன்னொரு பையன் கூட அஃபர் வச்சிருந்தாளே, அந்த இவனுடைய பையனா நீ, எவ்வளவு தைரியம் இருந்தா என்னுடைய வீட்டுக்கு வருவ அப்படின்னு சொல்லி கன்னத்தில் அடிச்சுட்ட. நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவருக்கு மறதி நோய் இருக்கு இல்லையா, ஸோ அதனாலதான் இப்படி பேசிட்டு இருக்கிறாரு போல. 20 வருஷத்துக்கு முன்னாடி போயிட்டாரு போல. ஆமா என்னுடைய பொண்டாட்டி எங்க, அவன் என் மேல கோவமா இருப்பா, நான் அவகிட்ட பேசல 2 நாளா, என் தங்கம் எங்க போச்சு அப்படின்னு ஒய்ஃபை போய் தேட ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளவுதான். இதை பார்த்த ஃப்ரெண்டுக்காரன் வேகமா டாக்டருக்கு கால் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்தது பாத்தீங்கன்னா டாக்டர் வந்து இந்த சேர்மனுக்கு ஊசியெல்லாம் போட்டு தூங்க வச்சிட்டாங்க. இப்போ இந்த மொட்டை பிஏ வந்து கேட்கிறாரு, சார் இது டிமாண்டியா ஒண்ணுமே கிடையாதா, இது வெறும் அந்த பில்ஸை வந்து மாத்தி எடுத்தார்ல அதுக்கான சைடு எஃபெக்ட் தானா அப்படின்னு கேட்கும்போது அவரும் பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த ஃப்ரெண்டுக்காரனை தனியா வெளியில கூப்பிட்டு வந்து அவருக்கு டிமாண்டியா இருக்கிறத இன்னும் எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம மறைக்கிறது, ஏன்னா இப்படியே போச்சுன்னா அவருக்கு மசில்ஸ்லாம் பேரலைஸ் ஆக கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னதும் இந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன சொல்றான்னா, நான் சொன்னதை மட்டும் செய், அவருக்கு டிமாண்டியா இருக்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது, இன்னும் கொஞ்ச நாள்ல அவருடைய சொத்து மதிப்பெல்லாம் என்னுடைய பேர்லயோ இல்லை வில் ஏதாவது எழுதுவாரு, இல்லைன்னா உயில் ஏதாவது எழுதுவாரு, அது வரைக்கும் தான் இதை வந்து நம்ம மறைக்கணும், ஏன்னா இந்த டெமாண்டியா நோய் இருந்தா அதை வந்து எழுத விட மாட்டாங்க, ஸோ அது வரைக்கும் நீ எனக்கு சாதகமாக தான் இருக்கணும், காசு மட்டும் நல்லா வாங்குறல்ல, இது மட்டும் நடந்துருச்சுன்னா உன்னை அந்த டோடோ ஹாஸ்பிட்டலோடைய சேர்மனா மாத்திடுவேன், ஸோ கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு டாக்டரையே மிரட்டிட்டு இருக்கிறான். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வில்லத்தனமான ஃப்ரெண்டுக்காரனுடைய வேலை தான் போல. ஸோ கட் பண்ண அந்த சைடு வில்லனும் அவனுடைய அம்மாவும் எங்கே வந்திருக்காங்கன்னா அவங்களுடைய மாமாவான இந்த அரசியல்வாதியோட வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாங்க. ஸோ இங்கே உட்காந்து சாப்பிடவே உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது. அந்த டைம்ல வில்லனுக்கு ஒரு கால் வருது. ஏன்னா நம்ம அசிஸ்டன்ட் தான் கால் பண்ணியிருப்பான். கால் பண்ணி இந்த கேங்ஸ்டர் இருக்கிறான்ல அவன் வந்து ரிலீஸ் ஆகிட்டான், ரிலீஸ் ஆகி வேற ஒரு இடத்துல ஆஃபீஸ் போட்டிருக்கிறான், நீங்க வேணா வந்து அவனை விசிட் பண்ணி பாருங்க அப்படின்னதும் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் பயபுள்ள கேங்ஸ்டரை மீட் பண்ண வந்துட்டான். என்னப்பா ரொம்ப நாள் ஆச்சு ஆளே பார்க்க முடியல அப்படின்னதும் இந்த கேங்ஸ்டர் வந்து இப்பதான் உங்ககிட்ட எதுவுமே இல்லையே, சரி எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறான். அடே நான் தாண்டா டோடோ கம்பெனியோடைய வாரிசு ஆக போறேன், நீ எனக்காக ஒரு விஷயம் பண்ணணும், என்ன தெரியுமா, அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கான்ல அவனை போட்டு தள்ளணும் அப்படின்னதும், அடா அதெல்லாம் போட்டு தள்ள முடியாதுப்பா, ஏன்னா உன்கிட்டயும் காசு இல்லை, அதுக்கெல்லாம் ரொம்ப செலவாகும், அந்த அளவுக்கு காசு வச்சிருப்பியான்னு தெரியல அப்படின்னதும், சரி நீ எவ்வளோ எதிர்பார்க்குற அப்படின்னு கேட்டதும் 1.5 மில்லியன் கிடைச்சா வேணா பண்றேன் அப்படின்னு சொல்ல இந்த வில்லன் வந்து சாக்காயிடுறான். என்னது 1.5 மில்லியனா, சரி ஓகே, ஆனா மொத்த பேமெண்ட்டையும் நீ அந்த ஃப்ரெண்டுக்காரனை ஏதாவது பண்ணா மட்டும்தான் நான் தருவேன், ஏன்னா அப்பதான் கம்பெனி என் பேருக்கு வரும், அது மூலமா தான் நான் உனக்கு காசு செட்டில் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல உடனே இந்த கேங்ஸ்டர் வந்து என்ன சொல்றான்னா, இல்ல இல்ல அதுலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை, இந்த டாக்குமெண்ட்ல வந்து சைன் போடுங்க, அப்படி உங்களால காசை ரிட்டர்ன் பண்ண முடியலன்னா உங்களுடைய ஆர்கன்ஸை வந்து நாங்க எடுத்துருவோம், இதுக்கு ஓகே நான் மட்டும் சைன் போடுங்க அப்படின்னதும் வில்லன் பைபிளே சாக்காயிட்டான். அடே என்னடா சொல்றேன்ற மாதிரி, என்னை பத்தி தெரியும்ல, நான் கந்து வட்டி காரன்றது உனக்கே புரியும், ஆனா நீங்களே இப்படி என்கிட்ட கேட்கலாமா அப்படின்னதும் இந்த வில்லன் பைபிளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரி ஓகே டீல், நீ அவனை கொலை பண்ற மாதிரி ஏதாவது பண்ணிட்டேன்னா நான் உனக்கு 1.5 மில்லியன் தந்துடுறேன் அப்படின்னு சைன் பண்ணிட்டான். ஸோ கட் பண்ணா அடுத்தது நம்ம ஹீரோ, மேனேஜர், அதுக்கப்புறம் ஹீரோயின் எல்லாருமே இந்த மாமாக்காரரை அடுத்தது இதுல பிடிச்சிடலான்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோ வந்து டைரக்டா கேட்டுடுறான், நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ரொம்பவே க்ளோஸா இருந்திருக்கிறோம், ஆனா இப்போ நீ என்கிட்ட பேசும்போது ரொம்பவே ஒரு மாதிரி பொலைட்டா பேசுறியே, ஸோ இனிமேல் அப்படி இருக்க வேண்டாம், பழைய மாதிரி என்கிட்ட இருக்கலாம்ல அப்படின்னு ஹீரோ சொல்ல ஹீரோயினுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உடனே டேரக்டா மூஞ்சில அடிச்ச மாதிரியே சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி மாமாக்காரருடைய கேஸ் விஷயமா தான் நான் அவங்க கூட இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறேன், அவருடைய கேஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க யாரோ நான் யாரோ அப்படின்னு சொல்லிட இப்போ நம்ம ஹீரோ சருட்டுன்னு ஒரு கேள்வி கேட்டுறான். இதெல்லாம் ஏன் பண்ணிட்டு இருக்கிற, நான் கஷ்டப்படுவேன் நீ பயப்படுறியா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுட நம்ம ஹீரோயின் வந்து அப்படியே ஷாக் ஆகிடுறாங்க. ஏன்னா உண்மை அதுதானே. அந்த டைம்ல ஒரு கால் வரவும் அதை எடுத்து அப்படியே டைவர்ட் பண்ணிடுறாங்க. அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது நம்ம ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன்கிட்ட இந்த அல்லக்கை வந்து இந்த பி வேர்ல்டு கம்பெனி இருக்குல்ல, அந்த கம்பெனியோடைய டாப் சீக்ரெட்டான எல்லா ஃபைல்ஸையும் எடுத்துட்டு வந்து கொடுத்து இதை நீங்க கண்டிப்பா ஹீரோயின் கிட்ட கொடுக்க தான் போறீங்களா அப்படின்னதும் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினுக்கு கால் பண்றான். கால் பண்ணி ஹீரோயின் நீ எங்க இருக்க, நான் மாமாக்காரரை பத்தி நிறைய இதை வந்து கண்டுபிடிச்சிட்டேன், ஏன்னா நான் பி வேர்ல்டு கம்பெனி வாங்கினேன்ல, அது மூலமா மாமாக்காரர் பண்ண ஃப்ராடு எல்லா ஃபைலும் இப்போ என்கிட்ட வந்துருச்சு, ஸோ அதை நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணாலே போதும், நீ எங்க இருக்க, நான் உன்கிட்ட அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் ஆஃபீஸில் தான் இருக்கிறேன், சீக்கிரமா கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் டூகுன்புவை மீட் பண்ண போறேன், அதான் ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ண போறேன், அவன் ஏதோ மாமாக்காரரை பத்தி நான் ஃபைல் தரேன்னு சொன்னான், ஸோ போய் பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஃப்ரெண்டுக்காரன் வர சொன்ன இடத்துக்கு போயிட இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரன்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினை மீட் பண்றதுக்காக போயிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல அந்த கேங்ஸ்டர் இருக்கான்ல, அவன் அவனுடைய அடியாட்கள் கிட்ட அந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்து முடிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அப்புறமா கொஞ்ச நேரத்துல நம்ம ஃப்ரெண்டுக்காரன் இந்த சைடு வந்து காரை ஸ்டாப் பண்ண நம்ம ஹீரோயின் இந்த சைடு வந்து காரை ஸ்டாப் பண்ணிடுறாங்க. உடனே ஃப்ரெண்டுக்காரன் இறங்கி நீ அங்கேயே இரு நான் வந்து தரேன் அப்படின்னு இறங்கவும் பின்னாடி அந்த கேங்ஸ்டரோடைய ஆட்கள்லாம் வந்திருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்றாங்கன்னா வேகமா இறங்கி வந்து ஒரு கத்தியால அவனை ஒரு சொருகு, அவ்வளவுதான். ஹீரோயின் கண்ணு முன்னாடியே நடக்குது. ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க வந்தவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா வேகமா அந்த ஃபைலையும் பிடிங்கிட்டு அங்க இருந்து அப்படியே கார் எடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. ஹீரோயின் வேக வேகமா ஓடி வந்து பாக்குறா, அவன் ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்குறான். ஹீரோயினும் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு காத்தற அதே டைம்ல இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அவனுக்கு ஹீரோயினை பத்தி தெரிஞ்சுக்கணும்ன்ற ஆர்வம் அதிகமாகுது. அதனால அவளுடைய அந்த தம்பியோடைய அப்பாவுடைய ஃபியூனரல் இடம் இருக்கும்ல, அதான் மெமரிக்காக அவங்க திங்ஸ் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த இடத்துக்கு போய் அதை எமோஷனலா பார்த்துட்டு இருக்கும்போது அந்த தம்பிக்காரன் கழுத்துல ஒரு டாலர் இருக்கிறத நோட் பண்றான். இந்த டாலர் என்னுடைய கழுத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தா அவன்கிட்ட இருக்கிறது தான் இவன்கிட்டயும் இருக்குது. ஸோ ஆக்சுவலா இந்த டாலர் ஹீரோயின் கிட்ட தானே இருந்திருக்கும். ஹீரோவுக்கு வந்து எல்லாம் மறக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த டாலரை போட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இந்த டாலர் எதுக்கு என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சாக்கில் பார்த்துட்டு ஹீரோயின் எங்க இருப்பா, வேகமா ஹீரோயினுக்கு கால் பண்ணணும் அப்படின்னு கால் பண்ணி பார்க்கறான். ஆனா இந்த சைடு ஹீரோயின் வந்து போனே எடுக்கல. ஏன்னா அவங்களே கார்ல உட்கார வச்சு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால ஹீரோடைய போனையே நோட் பண்ணல. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் வந்து ஹாஸ்பிட்டல் வந்துடுறாங்க. வேக வேகமா அந்த ஃப்ரெண்டுக்காரனை எமர்ஜென்சி வார்டுக்கு கூட்டிட்டு போக அதே டைம்ல நம்ம ஹீரோயின் பாத்தீங்கன்னா ஹீரோயினோட வீட்டுக்கு வந்து கதவை தட்டுறான். ஃப்ரெண்டு பொண்ணு தான் வெளியில வரா. என்னாச்சு, நான் ஹீரோயினுக்கு ரொம்ப வாட்டி கால் பண்ணேன், அவ போனே எடுக்கல, ஏதாவது பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அப்படியா போன் எடுக்கலையா, அவன் அந்த ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ண தான் போனான், ஏதோ எவிடன்ஸ் தரேன்ற மாதிரி அவன் சொல்லியிருந்தான், அதனாலதான் வேகமா போனான் அப்படின்னும் போது ஹீரோவும் மனசுக்குள்ள என்னது ஃப்ரெண்டுக்காரனை மீட் பண்ண போனாளா, அப்புறம் ஏன் போன் எடுக்கல அப்படின்னு நினைச்சுக்கிறான். அதே டைம்ல அந்த சைடு இந்த கேங்ஸ்டரை காமிச்சா அவன்கிட்ட அந்த ஃபைல் இருக்கும் இல்லையா, ஃபைல் வந்திருக்கும்ல, அது என்ன ஃபைல்ன்ற மாதிரி பார்த்தா அந்த பி வேர்ல்டு கம்பெனியோடைய டாப் சீக்ரெட்டான ஃபைல். ஓ இந்த ஃபைல் வேறையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு வில்லன் பயபுல வந்துட்டான். வந்ததுமே வேகமா அந்த ஃபைலை ஒளிச்சு வச்சுட்டு வாங்க வாங்க வந்துட்டீங்களா, நீங்க சொன்ன மாதிரியே பண்ணியாச்சு அப்படின்னதுக்கு அப்புறம் தான் வில்லனுக்கு செம சந்தோஷம். அப்படியா, அப்படின்னா அந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய கதை முடிஞ்சுதா அப்படின்னு சொல்ல, ஆமா கிட்டத்தட்ட முடிஞ்ச மாதிரி தான், என்னுடைய பசங்க குத்திட்டானுங்க, ஸோ கவலைப்படாதீங்க, உங்களுடைய பேரும் வெளியில வராது. ஆமா அதுக்கப்புறம் நம்ம காசு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த அக்ரிமெண்ட் எடுக்க போக, அதையும் அப்ப டக்கு டக்குன்னு வெளியில எடுக்கிற, உள்ள வை, அவன் செத்ததுக்கு அப்புறம் அந்த கம்பெனி எனக்கு தான், அதுக்கப்புறம் ஃபுல்லா செட்டில் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு சைட்ல சந்தோஷப்பட, அதே டைம்ல அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரன் கண்ணை முழிச்சிட்றான். ஸோ அவன் கத்தி குத்து வாங்கினதை பத்தி கூட கவலைப்படல, அவன் கிட்ட இருந்த அந்த முக்கியமான எவிடன்ஸ் வந்து போயிடுச்சு இல்லையா, ஸோ ஹீரோயின் கிட்ட கொடுக்க முடியல இல்லையா, அதனால ஃபீல் பண்றான். என்னை மன்னிச்சிரு, என்கிட்ட இருந்தது ஒரே ஒரு காப்பி தான், அதையும் அவங்க தூக்கிட்டாங்க அப்படின்னதும் ஹீரோயின் வந்து சேச்சே அதை விடு, எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கியே, உனக்கு எதுவும் ஆயிருந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி இவங்க ஃபீல் பண்ண, நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடு, நான் டாக்டரை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அந்த டைம்ல நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு மறுபடியும் கால் பண்ண, இதை ஃப்ரெண்டுக்காரன் எடுக்கிறான். ஃப்ரெண்டுக்காரன் எடுத்து, எதுக்கு நீ ஹீரோயினுக்கு கால் பண்ணிட்டு இருக்கிற, இங்க பாரு அவ எனக்கு சொந்தமானவ, நீ என்கிட்ட இருந்து அந்த MK2 வேக்சினை வந்து புடுங்கிட்டல்ல, அதனால இப்போ நீ ஹீரோயினை எனக்காக விட்டு கொடுத்துரு, என்ன உனக்கு மெமரி எல்லாமே திரும்ப வந்துடுச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட நம்ம ஹீரோவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. அதே டைம்ல அந்த மேனேஜர் ஓடி வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரனை யாரோ கத்தியால குத்திட்டாங்களா, அவன் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறான் அப்படின்ற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல, உடனே இவனுக்கு இந்த மாமாக்காரர் மேல தான் டவுட் வருது, அப்படின்னா கண்டிப்பா அவர் தான் பண்ணிருப்பாருன்னு சொல்லிட்டு மாமாக்காரரை மீட் பண்ணி எதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்காரனை அட்டாக் பண்ணீங்க அப்படின்னு கொஸ்டின் கேட்க, மாமாக்காரருக்கு இது எதுவுமே தெரியாது இல்லையா, என்ன சொல்ற நீ, அதுவும் இதை பத்தி என்கிட்டயே விசாரிக்க வந்திருக்க பாத்தியா, நீ என்ன முட்டா பயலா, என்ன நான் மட்டும்தான் அந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு எதிரியா, அந்த வில்லன் பயபுலையும் எதிரியா தானே இருந்தான், அவனும் ஏதாவது பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் நம்ம ஹீரோவுக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரன் காலைல சொன்னது ஞாபகம் வருது. இனிமேல் ஹீரோயின் கம்ப்ளீட்டா எனக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பான் இல்லையா, அதெல்லாம் நினைச்சு பார்த்து ஒருவேளை அவனே இந்த மாதிரி செட்டப் பண்ணிருப்பானா அப்படின்னு டவுட் பட, இப்ப அப்படியே கட் பண்ணிட்டு ஃப்ரெண்டுக்காரனை காமிச்சா உண்மைக்குமே அவனே தான் செட் பண்ணிருக்கிறான் போல. என்னன்னா அந்த கேங்ஸ்டர் கால் பண்றாரு. கால் பண்ணி, சார் உங்களுக்கு எதுவும் பெருசா அடிப்படல, எங்க பசங்க பார்த்து தானே குத்துனாங்க, நீங்க சொன்ன மாதிரியே கரெக்டான இடத்துல குத்துனாங்களா, அது போக அந்த மீதி பணம் அப்படின்னு கேட்கும்போது அதை நான் உனக்கு உடனே அனுப்பிச்சு வைக்கிறேன், அதுக்கு பதிலாக சீக்கிரமா அந்த எவிடன்ஸான ஃபைல் இருக்குல்ல அது எல்லாத்தையுமே தீயில போட்டு எரிச்சிரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரெண்டுக்காரன் முரட்டு மூலக்காரனா இருப்பான் போல, பயங்கரமா யோசிச்சு இந்த மாதிரி எல்லாம் ஸ்கெட்ச் போட்டிருக்கிறான். ஆனா அது நம்ம ஹீரோக்கு தான் டவுட் வந்துருச்சு இல்லையா, அதனால அவன் நேரா ஹாஸ்பிட்டலுக்கு ஃப்ரெண்டுக்காரனை பார்க்க வந்தா அவன் வந்து ஹாஸ்பிட்டல்ல இல்ல, மாடிக்கு ஃப்ரெஷ்ஷான காத்து வாங்க போயிருக்கான்ற மாதிரி இந்த நர்ஸ் அக்கா சொல்ல உடனே வேகமா மாடிக்கு வரான். அதே டைம்ல மாடியில காமிச்சா இந்த ஃப்ரெண்டுக்காரனை நம்ம ஹீரோயின் பார்க்க வராங்க. உனக்கு பரவாயில்ல இப்போ எல்லாமே ஓகே தானே அப்படின்னதும் அவன் பாத்தீங்கன்னா அப்படியே எமோஷனலா பேச ஆரம்பிச்சிட்டான். எப்போவாவது உனக்கு எனக்காக உன்னுடைய ஹார்ட் வந்து துடிச்சிருக்குதா, எனக்கு எப்போதுமே உன்னை பார்க்கும் போதெல்லாம் அப்படிதான் இருக்கும், என்னுடைய ஹார்ட் வந்து ஓவரா பீட் பண்ண ஆரம்பிச்சிடும், அதோடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியணுமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பாத்தீங்கன்னா ஹீரோயினை கிஸ் பண்ணிட்டான். இந்த டைம்ல பார்த்து கரெக்டா நம்ம ஹீரோ மாடிக்கு வந்துடுறான். ஸோ அவன் இவங்களை பார்த்து பயங்கரமா ஃபீல் பண்றான். அப்படியே கண்ணெல்லாம் கலங்குற மாதிரி ஆகுது. அதோட இந்த பார்ட்டும் முடியுது. ஸோ செமையா இருந்துச்சுல. அடுத்த பார்ட்டை நம்ம சீக்கிரமா பார்த்துடலாம். எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது? ஹீரோயினுக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரனை பத்தி தெரிய வந்துச்சா? ஹீரோவும் ஹீரோயினும் ஒன்று சேர்ந்தாங்களா? இல்லைன்னா அந்த வில்லன் பயப்புல என்ன பண்ணா? மாமாக்காரர் என்ன பண்ணாரு? ஜெயில இருந்து வெளியில வந்தாரா இல்லையா அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்த பார்ட்ல வந்து பயங்கர ட்விஸ்டோட பார்க்கலாம். இப்பவே எக்கச்சக்கமான ட்விஸ்ட் வருது இல்லையா? ஸோ எப்படி இருக்குன்றதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.